இப்போ நீங்கள் மலேசியாவுக்கு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போதைக்கு வர வேண்டாம். ஏன்னா இப்போ மலேசியா அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இங்கே வந்து விசா இல்லாமல் இருக்கிறவங்கள வந்து வெளியேற சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இன்கேஸ் யாராவது ஏஜென்ட் வந்து இல்லைங்க பெர்மிட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நாங்கள் பண்ணி தருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். இப்போ ஏற்கனவே மலேசியா இமிக்ரேஷன் வந்து நிறைய இடத்துல தேடுதல் வேட்டை பண்ணிக்கிட்டு யார் யாரெல்லாம் வந்து விசா இல்லாமல் இருக்காங்களோ அவங்களாம் கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ யாரும் இப்போ வந்து இந்த ஏஜென்ட் பேச்சு கேட்டு நம்பி வர வேண்டாம். இது ஒரு ஒரு அக்கறையுள்ள பதிவு தான். மேலும் தகவல்களை வந்து நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் பண்ணுறேன். இப்போ யாராவது உங்கள் சொந்தங்களில் யாராவது வந்து இந்த நாட்டில் வந்து விசா இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து உடனடியாக அந்த ஃபைன் பே பண்ணிவிட்டு உடனடியாக நாடு திரும்ப சொல்லுங்கள். இன்கேஸ் மாட்டிக்கிட்டாங்கன்னா பெரிய அளவில் செலவு பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதை சொல்லி அவங்கள வர வைங்க. தொடர்ந்து இங்கேயே இருங்க, சம்பாரிச்சு கொடுங்கன்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தாதீங்க. நன்றி.